Hi friends, welcome to my channel. சுவையான சுறா மீன் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முள் இல்லாததுனால குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான அளவு தண்ணி, மீன் சேர்த்துருக்கேன். உப்பு மஞ்சள் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7 to 8 minutes cook பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபிஷ் நல்லா வெந்துடுச்சு. சுறா மீனில் முள் இருக்காது, நடுவில் ஒரு போன் தான் இருக்கும். ஃப்ளஷை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். போனை தூக்கி போட்டுடலாம். ஒரு பேனில் கிராம்பு, ஏலக்காய், பட்டை, இஞ்சி, பூண்டு, 2 பச்சை மிளகாய், சோம்பு, கறி லீஃப், 15 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். புட்டில் பச்சை மிளகாவோட காரம் தான், மிளகாத்தூள் எதுவும் நம்ம தனியாக சேர்க்க போகிறதில்ல. ஆயிலில் ஆனியன் ஓரளவு ஃப்ரை ஆனால் போதும். உப்பு சேர்த்துருக்கேன். பாயில் பண்ணி வச்சுருக்கிற சுறா மீனை போன் இல்லாமல் அதோடு சேர்த்துக்கிட்டேன். சுறா மீனில் தண்ணியில் பாயில் பண்ணதுனால ஒரு ஈரப்பதம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பேனில் குக் பண்ணும்போது puttu நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்கும்போது சுறா புட்டோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துருக்கேன். சுறா மீனில் ஒரு ரா ஸ்மெல் வரும் சாப்பிடும்போது. கீ சேர்க்கறதுனால அந்த ஸ்மெல் இருக்காது. puttu ரெடி. puttu நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.